அடுத்ததாக 108 ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்தின் இன்றைய அவல நிலைகளும் அதனால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களும் தொழிலாளர்களின் பாதிப்பினால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களின் பாதிப்பிற்கும் காரணம் இந்த நிர்வாகம். இந்த சேவையை ஒப்பந்த முறையில் ட்ரிபிள் பி ஒப்பந்த முறையில் அரசு தனியார் கூட்டு பங்கேற்பின் மூலமாக எடுத்து நடத்தக்கூடிய நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் அதன் லாபத்திற்காக செய்யக்கூடிய சட்டவிரோத நடவடிக்கைகளால் சேவை பாதிக்கப்படுகிறது. அதை மூடி மறைப்பதற்காக தொழிலாளர்கள் மீது வீண்பழி சுமத்தி அவர்களை குற்றவாளியாக்கி ஆம்புலன்ஸ்களை இயக்காமல் நிறுத்தி பொதுமக்கள் உயிரை பறிக்கும் நாசகர வேலையை இந்த நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. அதை தடுக்க அரசு தவறிவிட்டது. அதனால் பொதுமக்களிடம் நாங்கள் எங்களது கோரிக்கைகளை முன்வைத்து, நாங்கள் மட்டும் போராடினால் தீர்வு கிடைக்காது, இந்த சமூகத்திற்காக அனைவரும் சேர்ந்து உழைக்கும் வர்க்கமாய் போராட வேண்டும் என்ற அறைகூவலோடு இந்த பிரச்சார இயக்கத்தை கன்னியாகுமரி முதல் சென்னை வரை நோக்கி நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு கட்டமாக இன்று தென்காசி மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக இந்த புளியங்குடி பகுதியில் பிரச்சார இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.